ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை.
இந்த இது முடிச்சு விட்டோம் போடு. அண்ணே மைச்செட்டுக்காரனே நல்லா சவுண்டு வைங்கண்ணே. கருப்பு லீட சவுண்டு வைங்கண்ணே. மைச்செட்டுக்காரனே இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம். அண்ணே மைச்செட்டுக்காரனே கருப்பு லீட கொஞ்சம் சவுண்டு ஏத்துனே. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி அருகாமையில் உள்ள பணக்கரையை சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலிட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் இளநீர் கடை சுப சிதம்பரம் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறாரா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, சோமு சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடி நகரை சேர்ந்த சீகூருடைய காளியம்மன் குழு வீரர்கள் பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவான்? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். அண்ணே மைச்செட்டுக்காரனே கொஞ்சம் கூட்டுனே, கருப்புலீட கொஞ்சம் கூட்டுனே. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம். அண்ணே லீடு கருப்பு லீடு. மைச்செட்டுக்காரனே லீடு வந்து கருப்பு லீடு. பரிசு தொகை பெறுவதற்கு பணக்கரையை சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகரை சேர்ந்த சீகூருடைய காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு அண்ணே சோமு சேர்வனே இங்க வாங்கண்ணே வரும் சார்.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் பணக்கரை சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவரது வெள்ளை காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடும். தம்பி தம்பி இது யாரு உட்காரியா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமாண்ணே?
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருந்தாம்பட்டு சுல்லான் பிரதர் சார்பாக முனிகாலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சார் அம்மன் துணையோடு நிறையமங்கலம் ARK Sundararajan அவர்கள் காளையின் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு கம்பனூர் கவி பாண்டியார் சார்பாக 201. தளக்காவூரை சேர்ந்த துருவன் வெள்ளைக்காலை சுப்பிரமணியன் ராமு சார்பாக 201. குருந்தம்பட்டு சுல்லான் பிரதர் முனிகாலை சார்பாக 201. அண்ணே மைச்சிட்டுக்கார தம்பி, இந்த கருப்பு லீடை கொஞ்சம் சவுண்ட் வையா, கருப்பு லீடை சவுண்ட் வையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எட்டுக்குடிப்பேட்டையை சேர்ந்த பேனாரினா சுப்பையா அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101. தளக்காவூரை சேர்ந்த வருண் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் பணக்கரையை சேர்ந்த PR Somu அவரது வெற்றியின் வெள்ளை காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு தொகை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடும், சீகூருடி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகர் சீகூருடி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? PR Somu Servai அவரது வெற்றியினுடைய வெள்ளை காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீகருடி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு தேவகோட்டை ஒன்றியத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சருகணி அருகாமையில் உள்ள பணக்கரையைச் சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காளை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகரை சேர்ந்த சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எட்டுக்குடிப்படியை சேர்ந்த பேனாரின சுப்பையா அவர்கள் சார்பாக 101, கம்பனூரை சேர்ந்த கவி வாண்டையார் சார்பாக 201, தளக்காவூரை சேர்ந்த துருவன் வெள்ளைக்காளி சார்பாக சுப்பிரமணியன் ராம 701, குருந்தம்பட்டு சுல்லான் பிரதார்ஸ் முனிக்காளி சார்பாக 201, தளக்காவூரை சேர்ந்த அன்பு தம்பி வருண் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சாரம்மன் துணையோடு நிறையமங்கலம் ARK Sundararajan காளையின் சார்பாக 501.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரையை சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காளை.
மேலும் இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதனை ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாச்சியாபுரத்தினுடைய காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களை விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
பேர் என்னையா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் படையப்பா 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 சார்பாக 101. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன் நம்மளோட அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா?
நாச்சியார்புரம் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது.
எங்களுக்கு 3 நாட்களாக இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற நாச்சியாபுரம் காவல்துறை அதிகாரிகளுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வர்க்கத்தை தாய்க்கிறோம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. அண்ணல் பறக்க பொழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு மதிய வேளையிலே மனமகிழ் ஆட்டமாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய பணக்கரையை சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவரது வெள்ளையன் காளை.
அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர, தம்பி தப்பக்கூடாது, காரைக்குடி நகரை சேர்ந்த சீகூரணி காளியம்மன் குழு வீரரா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். போட்டினா இதுலயா போட்டி? இத்தனை சுற்றும் சாரம் இல்லையே. எங்க பாப்பா ஏழாவது சுற்றிலே தற்சமயம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரையைச் சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றியின் அவரது வெள்ளை காளை. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. போட்டினா இதுலயா போட்டி? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் கிராம பொதுமக்கள் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. எல்லாரும் இருக்க ஜோர கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தா பொம்பளை எல்லாம் குலவ விடுங்க. கீரணிப்பட்டி டீம் மட்டுமே விளையாண்டா மட்டும் குலவ வர்றியா? எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? கடைசி 3 நிமிடங்க, கடைசி 3 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய சருகணி அருகாமையிலுள்ள பணக்கரையைச் சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காளை. அந்த காளை எப்படியும் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானம் நிதானம் நிதானம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காரைக்குடியா பணக்கரையா? காரைக்குடியா பணக்கரையா? காரைக்குடியா பணக்கரையா? சீகூரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா, பணக்கரையை சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவரது வெள்ளையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா. போட்டினா இதுலையா போட்டி? மதிய வேளையிலே மனமகிழ் ஆட்டமாக நீங்கள் ஆட்டோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அனல் பறக்க பொழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை பணக்கரையை சேர்ந்த PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காளை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா. காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 19 நிமிடங்கள் 18 வினாடிகள்.